Thamizha Thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் மூண்டு விட்டதா? பாகிஸ்தான் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லை பகுதியில் இருக்கக்கூடியவர்களும் இந்திய எல்லை பகுதியில் இருக்கக்கூடியவர்களும் 3 மாதங்களுக்கு தேவையான உணவை சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்கின்ற அறிவிப்பு இந்தியா எல்லை பகுதி மக்களுக்கும் அறிவிப்பு கொடுக்கப்படுகிறது. பாகிஸ்தான் எல்லை பகுதியிலே குடியிருக்கக்கூடிய அந்த உழைக்கிற மக்களுக்கும் அந்த அறிவிப்பு கொடுக்கப்படுகிறது. யுத்தம் மூண்டு விட்டது, சண்டை வந்து விட்டது என்று பக்கம் பக்கமாக செய்திகள் ரெக்கை கட்டி பறந்து கொண்டிருக்கிறது. உண்மையாகவே என்ன நடக்கிறது? எதற்காக இந்த யுத்தம்? யார் இந்த 4 தீவிரவாதிகள்? இப்படி பல கேள்விகள் விடை தேடி நாம் அலைய வேண்டி இருக்கிறது. கார்கில் வாரினுடைய யுத்தத்துக்கு காரணமானவர் பர்வீஸ் முஷரப் என்று அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்து மரணமடைந்து விட்டார். அவர்தான் இந்த கார்கில் யுத்தத்தை தலைமை தாங்கி இந்தியாவினுடைய எல்லையான 60 கிலோமீட்டருக்குள் ஊடுருவி வந்து பல மாதங்கள் பங்கர் அமைத்து காங்கிரீட் கட்டடங்களோடு ஆயுதங்களை சேகரித்து ஒரு இந்தியாவுக்குள்ளே பதுங்கு குழியை, இந்திய பகுதிக்குள்ளே பதுங்கு குழிகளை அமைத்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய யுத்தத்துக்கு தயாரானவர். ஆனால் இதை முறியடித்து இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அமெரிக்கா தான் மத்தியஸ்தம் செய்து இந்திய பாகிஸ்தான் இராணுவ உயர் அதிகாரிகள் 2 பேருக்கும் அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்து இந்த போரை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தது. அதே போன்று சீனா யுத்தம் நேரு இருந்த காலத்திலே இந்திய பகுதிகளை ஆக்கிரமித்துக் கொண்டார்கள் சீனர்கள். இது சீனர்களை இந்தியர்களுக்குமான சண்டையாக மாறிப்போனது. கம்யூனிசத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக இந்தியாவில் இந்த யுத்தத்தை ஆரம்பித்ததாக விமர்சனம் நிறைய உண்டு. கம்யூனிசத்தை எதிரியாக பார்க்க வேண்டும். இதற்காக நேரு காலத்தில் சில சங்கி அதிகாரிகள் சீனாவோடு யுத்தத்தை தொடர்ந்தார்கள். சீனா ஊடுருவி வந்து பல மைல் இந்திய நிலப்பரப்பை ஆக்கிரமித்துக் கொண்டது.
பாகிஸ்தானிடமும் சீனாவிடமும் ஏறக்குறைய பல ஆயிரம் சதுர கிலோமீட்டர்களை நாம் யுத்தத்தினால் இழந்திருக்கிறோம். இந்தியா சுதந்திரமடைந்து வெளியேறிய பிறகு பல ஆயிரம் சதுர கிலோமீட்டர்களை நாம் பாகிஸ்தான் ஆசாத் காஷ்மீர் என்று இழந்திருக்கிறோம். நீங்க இந்தியாவினுடைய வட கிழக்கு பகுதியில் பல ஆயிரம் சதுர கிலோமீட்டர்களை இழந்திருக்கிறோம். லடாக் பகுதி, அருணாச்சல் பிரதேஷ் உட்பட பல ஆயிரம் சதுர கிலோமீட்டர்களை இழந்திருக்கிறோம். என்ன நடந்தது? இந்தியா ஒரு வலிமை மிக்க நாடு, உலகத்திலே 4வது ஒரு வல்லரசு நாடு, 140 கோடி பேர் மக்கள் தொகை. இப்படி மிகப்பெரிய யுத்தத்தை நடத்த முடியும். இந்தியா தலையிட்டு கிழக்கு பாகிஸ்தானை தனி நாடாக அறிவிக்க முடிந்தது. இவ்வளவு வலிமை உள்ள இந்தியா ஏன் இந்த 4 பகல்காம் பள்ளத்தாக்கில் 4 தீவிரவாதி ஊடுருவியதை ஏன் சோரம் போய்விட்டார்கள்? 28 விலை மதிப்பற்ற அந்த மனித உயிரை எடுத்துக்கொண்டு போவதற்கு அவர்களுக்கு யார் ஊடுருவல்காரர்களுக்கு யார் கண்ணிலும் மண்ணை தூவிவிட்டு எப்படி இவர்களால் ஊடுருவ முடிந்தது? ஊடுருவி அவர்கள் ஊடுருவிய நேரத்தில் அங்கே அவர்களை காப்பாற்றுவதற்கு எந்த ஆம்புலன்ஸ் வசதியும் செய்யப்படவில்லை, இராணுவம் ரோந்து செய்யவில்லை, உள்ளூர் காவல்துறை இல்லை. இன்னும் சொல்ல போனால் 24 மணி நேரமும் சேட்டலைட் மூலம் காஷ்மீரை பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த விமானப்படையும் இல்லை. 4 பேர் ஒரு மணி நேரம் கோர தாண்டவமாடி இருக்கிறார்கள். இவர்களை எப்படி இந்த ஊடுருவல்காரர்கள் காஷ்மீரினுடைய மத்திய பகுதி வரை ஊடுருவ முடிந்தது? புல்வாமா தாக்குதல் 350 கிலோ RDX மருந்து வெடித்து பல இராணுவ வீரன் உயிரிழந்தான். சத்யபால் மாலிக் பல சந்தேகங்களை எழுப்புகிறார். எப்படி இந்த 350 RDX மருந்து எப்படி இந்த ஊடுருவக்காரர்கள் 22 செக் போஸ்டை கடந்து எப்படி இவர்களால் வர முடிந்தது என்று கேட்கிறார். இப்படி பல விடை தெரியாத பல மர்மங்கள் காஷ்மீருக்குள்ளே புதைந்து கிடக்கிறது. காஷ்மீர் எல்லை பகுதிக்குள்ளே ஊடுருவல்காரர்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி இது சாத்தியம்?
ஒட்டுமொத்த இந்திய இராணுவமும் முழுக்க முழுக்க காஷ்மீரை கண்காணித்தபடியே இருக்கிறது. காஷ்மீர் மக்களுக்கு நீங்க தொலைபேசி ப்ரீபெய்டு கார்டு கிடையாது. போஸ்ட்பெய்டு வைத்திருப்பவர்கள் மட்டும்தான் அங்கே தொலைபேசியை பயன்படுத்த முடியும். இப்படி இவ்வளவு கட்டுமானங்கள், இவ்வளவு பாதுகாப்பு கவசங்கள் உள்ள ஒரு மாநிலத்தில் எப்படி புல்வாமாக்களும் உபரி தாக்குதலும் பகல்கா பள்ளத்தாக்கு தாக்குதலும் எப்படி சாதிக்க முடிகிறது இந்த பயங்கரவாதிகளால், தீவிரவாதிகளால்? பாகிஸ்தானை சார்ந்த பர்வீஸ் முஷரப் கார்கில் வார் 60 கிலோமீட்டர் ஊடுருவ முடிந்தது என்று சொன்னால் இந்தியாவினுடைய கட்டமைப்பு ஊடுருவல்காரர்கள் மிக எளிதாக உள்ளே வருகிற அளவுக்கு இந்திய இராணுவ கட்டமைப்பு பலவீனமாக இருக்கிறதா? இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு காஷ்மீரை பிடிக்கக்கூடிய அந்த காஷ்மீர் இராணுவம் பல நூறு கிலோமீட்டர் ஊடுருவ முடிந்தது ஜின்னா காலத்தில். இதெல்லாம் எப்படி சாத்தியம்? இதெல்லாம் எங்கே விடை தேடுவது? அரசியல் ரீதியாக ராஜபக்சே மன்னிக்கவும் ஜெயவர்தனாவை காப்பாற்றுவதற்கு 5000 இராணுவ வீரர்கள் ஊனமுற்றவர்களாக உயிரிழந்து அண்டை இலங்கையில அத்தனை இராணுவ வீரர்களுடைய உயிர் பலியானது. இதெல்லாம் அரசியல் காரணம்தான். அரசியலுக்காக இந்த உயிர்கள் பலியிடப்படுகிறது. அது கார்கில் வாராக இருந்தாலும் சரி, இலங்கை ஆக்கிரமிப்பு வாராக இருந்தாலும் சரி, உவரி தாக்குதலாக இருந்தாலும் சரி, எந்த தாக்குதலாக இருந்தாலும் மனித உயிர் போவதை 1% கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. இராணுவம் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். கார்கில் வாரில் இராணுவ வீரர்கள் பல பேர் உயிரிழந்தார்கள். அந்த உயிரெல்லாம் தியாகம், மிகப்பெரிய தியாகத்துக்கு ஒப்பானது. ஆனால் இந்த தியாகத்திற்கு பின்னால் மறைமுகமான பலவீனமான அரசியல் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் பார்க்கிற பொழுதுதான் இந்த மோசமான சங்கி அரசியல்வாதிகளால் மனித உயிர் பலவீனப்பட்டு போகிறது. இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இராணுவத்துக்குள் அரசியல் கூடாது. பயங்கரவாதிகளுக்கு இராணுவம் பதில் சொல்லக்கூடியதுல அரசியல் நுழைந்து விடக்கூடாது. அரசியல் வேறு, இராணுவம் வேறு. இராணுவம் தியாகம் செய்து எல்லையை பாதுகாப்பதற்காக இருக்க வேண்டும். அதன் மூலம்தான் இந்த இந்தியாவை பாதுகாக்க முடியும். ஊடுருவல்காரர்களிடமிருந்து அது சீனாவோ பாகிஸ்தானோ ஆப்கானிஸ்தானோ எந்த ஊடுருவல்காரர்களும் இந்திய எல்லைக்குள் ஊடுருவ முடியாத அளவுக்கு தொழில்நுட்பங்கள் இன்னும் மேம்படுத்தப்பட வேண்டும்.
இந்த யுத்தம் தவிர்க்கப்பட வேண்டும். யுத்தம் என்பது இரண்டு பேருக்கும் கடுமையான இழப்பை கொடுக்கக்கூடியது. பாகிஸ்தானும் மிகப்பெரிய பலவீனமாக இருக்கிறது. அந்த மக்களும் பலவீனமாக இந்த அரசு அவர்களை கட்டுமானம் என்பது பலவீனமான கட்டுமானத்துக்குள்ள வைத்திருக்கிறது. பொருளாதாரம் நலிவடைந்திருக்கிறது. அமெரிக்காவையும் சீனாவையும் நம்பித்தான் பாகிஸ்தான் பொருளாதாரம் இருக்கிறது. இந்த யுத்தம் ஒன்று வந்தால் அந்த மக்கள் பல பேர் மடிந்து போவார்கள். யுத்தத்தில் மடிந்து போவதை விட பட்டினியால் மடிந்து போவார்கள். இதை எந்த ஒரு காலத்திலும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே போல இந்திய பகுதியில் இருக்கக்கூடிய உழைக்கிற மக்கள் ஏறக்குறைய பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் அன்றாடம் காட்சிகளாக ஒரு நேர உணவு பட்டினியாக படுக்க போகிறார்கள். அந்த யுத்தத்தால் அவர்களும் எல்லையிலே பலமாக பாதிக்கப்படுவார்கள். வயோதிகர்கள், குழந்தைகள், ஆடு மாடுகள், கால்நடைகள் அத்தனையா இழக்க வேண்டி வரும். இதையெல்லாம் இழந்து ஒரு யுத்தம் நடத்த வேண்டுமா, அல்லது இந்த பகல்கா பள்ளத்தாக்கு பயங்கரவாதிகளை அடையாளம் கண்டு அவர்களை அழிக்க வேண்டுமா? பாகிஸ்தானில் பதுங்கு முகாமில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் பயங்கரவாதிகள் தான், அதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் யுத்தம் செய்துதான் அந்த பயங்கரவாதிகளை ஒழிக்க வேண்டும் என்ற ஒரு வரைமுறை தவறான வரைமுறை. இந்தியா இலங்கை யுத்தம் நடந்த பொழுது இந்தியா இலங்கை தமிழர்களுக்கு ஆயுதம் கொடுத்து உதவியது. அதன் மூலம் அவர்கள் ஒரு சுதந்திர நாட்டை உருவாக்குவதற்கு தளம் அமைத்துக் கொண்டார்கள். இது பயங்கரவாதம் அல்ல, இது ஒரு விடுதலை இயக்கம். விடுதலை இயக்கம் என்பது வேறு, பயங்கரவாத இயக்கம் என்பது வேறு. நேதாஜி நடத்தியது ஆங்கிலேயனுக்கு பயங்கரவாத இயக்கம், காந்தி நடத்தியது சுதந்திர போராட்ட இயக்கம். அதே போலதான் காஷ்மீர் மக்கள் உண்மையாக அந்த மக்கள் அவர்கள் ஏறக்குறைய 100 ஆண்டு காலம் அந்த பள்ளத்தாக்கு முழுவதும் அவர்களுக்கு சொந்தமானது. அதை இரவோடு இரவாக அந்த 370 சட்டம் பிஜேபி அரசால் போடப்பட்டது. அந்த மக்கள் இன்று வரை அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே போல் பகல்காம் பள்ளத்தாக்கு தாக்குதல் வரக்கூடியவர்களை பல முஸ்லிம் மக்கள் பல குதிரை வீர உயிரை இழந்திருக்கிறான், தியாகம் செய்திருக்கிறான். காஷ்மீர் மக்கள் அத்தனை பேரும் பயங்கரவாதிகளோ தீவிரவாதிகளோ அல்ல. அவர்கள் இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டத்திற்கு உயிரை கொடுத்த பல குடும்பங்கள் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திரைப்படம் எடுக்கிற அத்தனை பேரும் காஷ்மீர் மக்கள் அத்தனை பேரும் பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள் என்று சித்தரிப்பது ஒரு மோசமான முன்னுதாரணத்தை கொடுத்துவிடும்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்து, முஸ்லீம், கிறித்துவர்கள் அத்தனை பேருமே நீங்க நட்போடு இருக்கிறார்கள், ஒன்றாக இருக்கிறார்கள். கார்கில் வார் வந்தாலும் சரி, சீன யுத்தம் வந்தாலும் சரி, பாகிஸ்தான் யுத்தம் வந்தாலும் சரி, அல்லது சுதந்திரத்துக்கு முன்பு நேதாஜி படைக்கு அதிக மனித உயிர்களை கொடுத்தவர்களும் தமிழர்கள் தான். பல கோடி பொருள்களை கொடுத்தவர்களும் தமிழர்கள் தான். மலேசியா, சிங்கப்பூர், பர்மா போன்ற நாடுகளில இந்தியாவினுடைய விடுதலைக்கு, இந்திய தேசிய இராணுவத்திற்கு, நேதாஜியினுடைய படைக்கு பல உயிர்களை பல காணிக்கையாக கொடுத்தவர்கள் தமிழர்கள் தான். ஆக தமிழர்களை பொறுத்தவரை எங்கு யுத்தம் நடந்தாலும் அது மனித உயிர் இழந்துவிடக்கூடாது என்பதில் நான் ஒவ்வொரு தமிழர்களும் கவனமாக இருக்கிறோம். ஒவ்வொரு இந்தியரும் கவனமாக இருக்க வேண்டும். பாகிஸ்தான் மீது யுத்தம் நடத்தி பல ஒரு பரபரப்பான ஒரு நிலைக்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறது. பொருளாதாரம் மேலும் பின்னடையக்கூடிய ஒரு நிலை வந்துவிடக்கூடாது. பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் அழிந்தால் அப்பாவி மக்கள் பல பேர் கொல்லப்படுவார்கள், பல பேர் மடிந்து போவார்கள். இதெல்லாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். யுத்தம் என்பது எதிரிகளை அழிப்பதற்காக பயன்படுத்தப்பட வேண்டுமே தவிர எதிரிகளுக்கு சாக்கிலே அப்பாவி மக்கள் கொல்லப்படுவதை, அழிக்கப்படுவதை நாம் தவிர்க்க வேண்டும் என்று இந்த யுத்தம் நமக்கு பல வரலாற்று உண்மைகளை சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அதே போன்றுதான் சீனா யுத்தத்திலையும் பல வரலாற்று உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையில யுத்தத்தில் 5000 இந்திய இராணுவ வீரர்கள் அதில் உடல் ஊனமிட்டவர்கள், மரணமடைந்தவர்கள், இப்படி பல பேர் அதில் ஒரு மிக மோசமான அரசியலுக்காக 5000 பேருடைய உயிர் அங்கே பலியிடப்பட்டது. நம்மை ஜெயபர்த்தனா தந்திரமாக பயன்படுத்தி கொண்டான். அதே போன்று இனி வரலாற்றிலே நடந்துவிடக்கூடாது. ராஜீவ்காந்தி துப்பாக்கி மட்டையில அடித்து கொலை செய்ய முயற்சிக்கிற பொழுதுதான் இந்திய அரசியலே ஒரு தெளிவான பாதையை நோக்கி நகர ஆரம்பித்தது. அதே போன்ற நிலைமைதான் இப்போ பகல்காம் பள்ளத்தாக்கு 4 தீவிரவாதி 26, 28 உயிர்களை நீங்க பலியிட்டதை நாம் மிக எளிதாக மறந்துவிட முடியாது. ஆகையால் இந்த தாக்குதலுக்கு பதில் அவர்களுக்கு இராணுவத்தின் மூலம் சொல்ல வேண்டும் என்பது நாம் உண்மையாகவே அதை விரும்புகிறோம். ஆனால் இந்த யுத்தம் இரண்டு நாட்டுக்குமான யுத்தமாக மாறிவிடக்கூடாது. இந்த யுத்தம் மனிதாபிமான யுத்தமாக மாற வேண்டும், தீவிரவாதிகளுக்கு எதிரான யுத்தமாக மாற வேண்டுமே தவிர இந்த யுத்தம் அப்பாவி மக்களை பழிவாங்கிவிடக்கூடாது என்பதுதான் ஒட்டுமொத்த 140 கோடி பேர் இந்தியர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.